Hi, happy Monday. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் முள்ளங்கி சாம்பார் பண்ணியிருந்தேன். என் ரெண்டு பசங்களுக்கும் முள்ளங்கினா ரொம்ப பிடிக்கும், பாப்பாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ முள்ளங்கி சாம்பார் அப்பளம் கொடுத்தேன். என்னடா இவங்க அப்பளமாக கொடுக்குறாங்கன்னு நினைக்காதீங்க. சில நாட்கள் சில லஞ்ச் பாக்ஸுக்கு அதுவே அமைஞ்சிருது. ஸோ என்னோடய பசங்களுக்கும் அப்பளம்னா ரொம்ப பிடிக்கும். அது சில லஞ்சுக்கு ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அவங்க சாப்பிடணும். ஸோ அதனால் கொடுக்குறேன். ஸ்நாக்ஸ்க்கு வந்து பப்பாயா தான், ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் இது தான். ரொம்ப லவ்வோட என் பசங்க நல்லபடியாக சாப்பிடணுன்றதுக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணி தான் கொடுக்குறேன். இன்றைக்கி என்னோடய பசங்களை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இவர் தான் my little hero Dhakshan, 6th படிக்கிறாரு. இவங்க என்னோடய குட்டி தேவதை சிவன்யா லட்டுக்குட்டி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. இன்றைக்கி அவங்க டேடிக்கு ஷூட் இல்லை, ஸோ அவங்க தான் ட்ராப் பண்ண போகிறாங்க. நான் வீட்டில் இருக்கேன். எனக்கு பாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டாங்க. Thanks for வாட்சிங். பாய்.